அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான அற்புதமான பதிவு. எல்லாரும் தெரிந்து வைத்து கொண்டால்தான் வாழ்க்கையில் வந்து நாம் என்ன விதமான பாதிப்பில் வந்து இருக்கிறோம் என்று வந்து எல்லாருக்கும் தெரியும். அப்போ அதாவது வந்து ஸ்திரலக்கணத்திற்கு ஒம்பது குடையவன் பாதகர். அப்போ ஒம்பது குடையவன்னா யார்? தகப்பனார். இந்த உலகத்தில் நமக்கு உருவாக்கியவரே வந்து என்ன சொல்கிறான்னா பாதகாதிபதி என்று வரும்போது எப்படி இருக்கும் எப்படி இருக்கும் மனசே கஷ்டமாக இருக்கும். எங்கள் இறைவன் என்ன செஞ்சுருக்கான்னா சரளக்கணத்துக்கு பதினொன்று கூடையவர் பாதகாதிபதி அப்படின்னு சொல்லிட்டான். பாதகாதிபதியை வந்து அதுவும் ஒரு விதத்தில் மனசு சங்கடமாக இருக்கும். அப்போ ஸ்திரலக்கணத்திற்கு ஒம்பது குடையவன் பாதகாதிபதி அப்படின்னு சொல்லி வரும்போது எப்படி அப்பாவை வந்து ஒரு ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு பாதகாதிபதி என்று ஏன் வைத்தார்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது அவர்கள் முன்னோர்கள் வந்து எதுவும் ஒரு காரணம் இல்லாமல் வைத்திருக்க மாட்டார். அப்போ இந்த காரணம் இல்லாமல் வைத்திருக்க மாட்டார்கள் என்று சொன்னால் நீங்கள் வந்து உங்களுடைய தகப்பனாரை வந்து பாதகாதிபதி அப்படின்னு சொல்லி வரும்போது பாதகாதிபதி என்பது என்று சொன்னால் ஒன்று அவர் உங்களுக்கு பிரயோஜனம் இல்லாமல் இருக்கணும், அல்லது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களை உருவாக்கி விடுவதில் வந்து சிரமம், உங்களை வந்து நன்றாக ஒரு வழிமுறை காட்டாத தகப்பனாக இருக்கணும். ஏதோ ஒன்று குறை இருக்க வேண்டும் என்று தானே சாஸ்திரம் சொல்கிறது. அப்போ இந்த சரளக்கணத்தில் போய் ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுடைய பாதகத்தன்மையை வந்து நம்ம நாம் எப்படி எப்படின்னு சொல்லிட்டு அதற்கு நிவர்த்தி சொல்கிறோம். அதாவது வந்து ஸ்திரலக்கணம் என்பது முதல் லக்கணம் வந்து எதுன்னு சொன்னால் ரிஷபம். இந்த ரிஷப லக்கணத்தில் யார் பிறந்தாலுமே ஒம்பது குடையவன் அப்படின்னு சொல்லக்கூடியது யார் அப்படின்னா மகர லக்கணம் தான் வரும். அந்த ஒம்பது குடையவன் அப்படின்னு சொல்லி மகர லக்கணமாக வருகின்ற காரணத்தினால் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா தந்தையாருடைய தொழில், தந்தையாருடைய குலத்தொழிலை வந்து நீங்கள் பார்க்கக்கூடாது. அவ்வளோ. உங்கள் அப்பா நீண்ட ஆயுளோடு இருக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா இப்போ உங்கள் அப்பா வந்து ஒரு ஃபேவரட்டான நல்ல தொழில் வச்சு வந்து ரொம்ப ஹை லெவலில் இருக்கிறாரு. அவர் எந்த தொழில் பார்த்தாரோ அந்த தொழிலை வந்து நீங்கள் பார்க்காமல் அதிலிருந்து ஒதுங்கி போயிடணும். ஆனால் கர்மா என்று சொல்லக்கூடியது என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால் அதுக்குள்ளே தான் இழுக்கும். அப்போ ஸ்திரலக்கணத்தில் ரிஷபலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் தன்னுடைய தந்தை வழி குலத்தொழிலை பார்க்கக்கூடாது. தந்தை வழி குலத்தொழிலை வந்து கண்டிப்பாக பார்க்க பார்க்கக்கூடாது.
அதிலிருந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா உங்கள் அப்பாவு உங்கள் அப்பாட்ட இருந்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வந்த உடனேயே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தந்தைமார்கள் என்ன செய்யணும்னா, நம்மளுடைய குழந்தைகள் நமக்கு ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்து விட்டது, அவர்கள் நாம் இருக்கின்ற இடத்தில் வந்து கண்டிப்பாக இருக்க வைக்கக்கூடாது. நாம் இருக்கிற இடத்துல வந்து இருக்க வைக்கக்கூடாது. நம்மளுடைய மேற்பார்வையில் அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து தொழில் பார்த்து நம் வந்து இருக்கக்கூடாது. அப்போ என்ன செய்யணும்னா உங்களுடைய ஆண் வாரிசுகளை உங்களுக்கு ரிஷபலக்கணத்தில் போய் பிறந்துருச்சுன்னா கண்டிப்பாக ஏதாவது நல்ல தொழில் வாங்கி கொடுத்து கொடுத்து அவர்களை உங்களிடம் இருந்து நீங்களே பிரித்து விடுங்கள். பிரித்து விடுதல் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து என்னென்னா, ஒரு நேருக்கு நேராக எந்திரிச்சு வந்து அவங்க கூட போய் நம்ம இருக்கிறதோ அல்லது வந்து அவர்களிடம் நம்ம அளவலாவி இருப்பதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை. அப்படி இருந்தால் நான் தந்தை வந்து இறக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக வந்துடும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. அப்போ என்ன செய்யணும்னா நமக்கு நன்றாக தெரிந்து கொண்டு என்ன சொன்னால் அவர்களை அவர்களை வந்து என்ன சொன்னால் நல்லா படிக்க வச்சிருச்சா நல்ல தொழில் நிமித்தமாக என்ன சொல்லலாம்னா நாம் இருக்கின்ற இடத்தில் வந்து ஒரு இருந்து வந்து என்ன சொல்லலாம்னா வந்து கண்டிப்பாக ஒரு நூறு கிலோமீட்டர் அல்லது நூறு கிலோமீட்டருக்கு மேலே தான் அவங்க தள்ளி இருக்கணும். நினச்சா படக்குன்னு போய் வந்து பார்க்க முடிய பார்க்கக்கூடிய லெவலில் வச்சுக்கணும். அதே சமயத்தில் அதிகமான அளவலாவுதல் வந்து தந்தைக்கும் மகனுக்கும் இருக்கக்கூடாது. ஆனால் கர்மா என்ன செய்யும் என்று சொன்னால் அளவலாவுவதை வந்து அதிகமான ஒரு நிலைமையை உருவாக்கும். அப்போ என்ன சொல்கிறான்னா தந்தையிடமிருந்து என்ன சொல்கிறான்னா வந்து தந்தை சார்ந்த ஒரு விஷயத்தில் வை இருக்கின்ற ஒரு தொழிலை பார்க்கவே கூடாது. அந்த குலத்தொழிலோ அவர் என்ன தொழில் பார்த்தாலும் அந்த சார்ந்த சார்ந்த விஷயத்தில் நம்ம இப்போ இப்போ தந்தையே வந்து என்ன சொன்னான்னா ஒரு ஒரு அரசாங்க உத்தியோகம் பார்த்தாருன்னு வைங்க, நம்ம அதே அரசாங்க உத்தியோகத்துக்கு போகக்கூடாது. போனால் வந்து என்ன சொன்னால் உங்கள் அப்பாவை நீண்ட நாள் பார்க்க முடியாது. என்ன சொல்கிறான் அவன் என்ன சொல்கிறான்னா பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த கர்மா காலபுருஷனுடைய பத்தாம் இடமாக வரையும் உன் தந்தை என்ன தொழில் பார்த்தாலும் அந்த தொழிலை நீ பார்க்காத அப்படின்னு அரசாங்க உத்தியோகம் பார்த்தா பார்க்காத. உங்கள் தந்தை எந்த துறையை பா சேர்ந்தெடுத்து வேலை செய்தாரோ அந்த துறையை வந்து நீ தேர்ந்தெடுக்காதே. அரசாங்கத்தில் இருந்தாரா அரசாங்கத்துக்கு போகாத. சரி, ப்ரைவேட்டில் வந்து அடிமை தொழில் பார்த்தாரா நீ அடிமை தொழிலுக்கு போகாத, நீ அரசாங்க உத்தியோகத்துக்கு. அந்த எதிர்மறையாக இருக்கணும். அந்த எதிர்மறையாக இருக்கும்போது உங்களுக்கு பாதிப்பு வராது. ரெண்டாவது, தந்தையை விட்டு தூர போயிடும்.
தந்தையை விட்டு தூரம் போயிடணும். ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா வந்து ஆன்மீக பயணங்களில் வந்து என்ன சொல்கிறான்னா இந்த ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் கவனமாக போகணும். ஆன்மீக ப பயணங்களில் வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா வண்டி வாகனங்களில் ஒரு ஒரு ஆன்மீக பயணத்தை மேற்கொண்டீங்க, ஒரு கோயில் தூரதேச கோ கோயில்களுக்கு போனீங்கன்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரொம்ப கவனமாக போயிட்டு ஷார்ட்டாக போயிட்டு ஷார்ட்டாக வந்துடணும். ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு ஒன்பதாம் இடம் என்பது என்ன சொல்கிறான்னா ஆன்மீகம் சார்ந்த கும்பாபிஷேகம் போன்ற விஷயங்கள் வந்து நடத்தப்படுகின்ற க இடத்தில் வந்து நீங்கள் அந்த கும்பாபிஷேகத்திற்கு போய் மேலே அந்த கலசத்தில் போய் ஏறி தண்ணி ஊற்றுவதற்குண்டான முயற்சிகளை நீங்கள் பண்ணிக்கொள்ளக்கூடாது. பண்ணிக்கிடாமல் இருந்தீங்கன்னா அந்த உங்களுக்கு பாதிக்காது. ரெண்டாவது எப்பயுமே நீங்கள் வந்து என்ன சொல்லணும், உங்களுக்கு ஒரு பெரிய பெரிய பிரச்சனை என்பது ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு ஒம்பது குடையவன் பாதகாதிபதி என்று வரும்போது அது காலபுருஷனுடைய பத்தாம் இடத்திற்கு போய் இருக்கிற காரணத்தினால் உங்களுக்கு தொழிலில் எப்பயுமே பிரச்சனை கண்டிப்பாக உண்டு. தொழிலில் பிரச்சனை உண்டு. அப்போ தொழிலில் பிரச்சனை இருக்கிற காரணத்தினால நீங்கள் என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஸ்திரலக்கணத்திற்கு ஒன்பது குடையவன் பாதகாதிபதி என்று சொல்லி வரும்போது சனீஸ்வர பகவானுடைய வழிபாடை வந்து என்ன சொல்லணும், நீங்கள் எப்பயுமே தொடர்ச்சியாக வழிபாடு பண்ணி வந்தீர்கள் என்று சொன்னால் அந்த பாதிப்பிலிருந்து தப்பலாம். உங்களுடைய தகப்பனாருடைய ஆயுளையும் காப்பாற்றிக் கொள்ளலாம். இதை நடைமுறைப்படுத்திக் கொள்ளுங்கள். அதுக்கடுத்த ஸ்திரலக்கணம் வந்து சிம்மலக்கணம் தான். இந்த சிம்மலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு ஸ்திரலக்கணத்திற்கு ஒம்பது குடையவன் பாதகாதி. உங்களுடைய தகப்பனார் நீண்ட ஆயுளோடு இருக்கிற வரைக்கும் வந்து உங்களுக்கு புகழ் கீர்த்தி எதுவுமே கிடைக்காது. உங்களுடைய தகப்பனார் புகழோடு இருக்கிற வரைக்கும் அவர் என்ன என்ன காரணம், ஸ்திரலக்கணத்திற்கு ஒன்பது குடையவன் பாதகாதிபதியானாலும் மேசம்தான் அது பாதகாதிபதியாக வருகிறது. அந்த மேசத்தில் சூரியன் உச்சம். உச்சமான சூரியனை வந்து சீக்கிரமாக அடிக்க முடியாது. உச்சமான சூரியனை வந்து சீக்கிரமாக அடிக்க முடியாது. அப்போ சீக்கிரமாக அடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி உங்கள் தகப்பனார் இருக்கின்ற வரைக்கும் வந்து என்ன சொன்னா நீங்கள் வந்து என்ன சொன்னால் பெரிய லெவலுக்கு வர முடியாது. அங்கே சூரியன் உச்சமாயிட்டான். அப்போ சூரியன் உச்சமாயிட்டான். உங்களுடைய இத்தனைக்கும் வந்து என்ன சொன்னா ஒன்பதாம் இடத்துல போய் வந்து பாதகா பாதகாதிபதியுடைய தன்மையில் இருக்கிற இடத்துல உங்களுடைய லக்னாதிபதி அங்கே உச்சமாகிறார். அப்போ ரெண்டு ஒரு க ஒரு ஒரு உரை ரெண்டு கத்தி. ஒம்பது குடையவனும் யார்? மேசம். அதில் சூரியன் உச்சம், உங்களுடைய லக்னாதிபதியும் உச்சம். இதில் யாரில் ரெண்டு பேரில் ஒருத்தர் தான் இருக்க முடியும். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா பருவம் வந்து சம்பாதிக்கக்கூடிய ஆதிபத்தியம் வந்த உடனே தகப்பனாரை விட்டு பிரிந்து விட வேண்டும். தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா தனி தனியாக உங்களுடைய வாழ்க்கையை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிடணும். பண்ணிட்டு அப்பாவை விட்டு வந்து என்ன சொல்கிறான்னா டிஸ்டன்ஸ் ஆஃப் வியூகம் ரொம்ப தள்ளி மெயின்டைன் பண்ணி பண்ணினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கொஞ்சம் வந்து உங்கள் தகப்பனார் வந்து நீண்ட ஆயுளோடு இருப்பார். இரண்டு பிரகாசமான சூரியன் வந்து ஒரு வீட்டில் இருக்க முடியாது, ஒரு சூரியன் தான். அப்போ அந்த இடத்தில் உச்சமாகக்கூடிய சூரியன் வந்து உங்களுடைய லக்னாதிபதியும் அந்த இடத்தில் உச்சமாகிறது. உங்களுக்கு ஒம்பது குடையவனும் என்ன சொல்கிறான்னா வந்து செவ்வாயாக வந்து செவ்வாய் வீட்டில் சூரியன் உச்சம். அப்போ இருவரில் ஒருவர் தான் அங்கே வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். அப்பங்கும்போது என்ன சொல்கிறான்னா இதுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து பிரிவு என்பது தொழில் நிமித்தமாக பிரிஞ்சிடணும். அப்போ தொழில் நிமித்தமாக பிரிந்து வேறு இடங்களில் வந்து தகப் மகன் வாழ்கின்ற விசேஷமான வாழ்க்கையை தகப்பன் வந்து போய் எட்டி பார்த்து வந்து அளவலாகுவதற்கு அங்கே வாய்ப்புகள் கிடையாது. இந்த மாதிரி தான் இருக்கும். அப்போ இவர்கள் என்ன செய்ய வேண்டும்? ஸ்திரலக்கணத்திற்கு ஒம்பது குடையவன் பாதகாதிபதி செவ்வாயாக வந்து அங்கே சூரியன் உச்சமாகிறான்னா முருகப்பெருமானுடைய வழிபாடுகளை வந்து இந்த சிம்மலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் தொடர்ச்சியாக வழிபாடு பண்ணி கொண்டு வர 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 என்ன சொல்கிறான்னா கர்மாக்கள் குறையும், கர்மாக்கள் குறையும். அதே சமயத்தில் ரிசவ லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் ஒன்பது குடையவன் பாதகத்தன்மையை அங்கே ஆயிலாலும் சோழி முடித்து விடுவான், அதற்கடுத்து தொழிலாலும் சோழி முடித்து விடுவான். அப்போ என்ன சொன்னான்னா இவர் இதை வந்து கட்டுப்படுத்துவதற்கு யார்? சனீஸ்வர பகவானை ரிஷபலக்கணக்காரர்கள் வழிபாடு பண்ணணும் உங்களுடைய பாதகத்தன்மையை குறைப்பதற்கு. சிம்மலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் வந்து செவ்வாயுடைய வழிபாடு பண்ணுவதனால் இந்த பாதகத்தன்மையிலிருந்து கொஞ்சம் வந்து உங்களுக்கு ரேட்டிஃபிகேஷன் கிடைக்கும். அந்த கிரகத்தை தான் பிடிக்கணும், வேறு எதையுமே நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. ஆன்மீகம் சார்ந்த இடத்திற்கு வந்து நீங்கள் யார் ஒம்பது குடையவன் என்று சொல்லக்கூடியது ஆன்மீகம். அந்த ஒம்போதாம் இடம் என்பது ஆன்மீகம், கோவில் சார்ந்த விஷயத்தில் பெரிய பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளாதீர்கள். இந்த நாலு லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், சி ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், கும்பலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் ஒரு கோயில் சார்ந்த விஷயத்தில் ட்ரஸ்ட்டு, போக்குவரத்து, எக்ஸட்ரா எக்ஸட்ரா இந்த டொனேஷன் வாங்கி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு நல்லது கெட்டது செய்வது, இதில் பூரா பொது வாழ்க்கை உங்களுக்கு லாயக்கப்பட்டு வராது, லாயக்கப்பட்டு வராது. காரணம், அதில் வந்து நீங்கள் கெட்ட பேர் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அப்போ சிம்மலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் முருகப்பெருமான் வழிபாடு பண்ணி பண்ணுவதனாலும் உங்களுடைய தகப்பனாரை வந்து நீங்கள் கல்யாணம் முடிஞ்சு கல்யாணம் முடித்த சீக்கிரமாக முடித்த உடனே வந்து வெளியே போய் தகப்பனோடு சேர்ந்து இருக்கக்கூடாது. அப்படி இல்லாமல் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணி ரிஷபலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் சனீஸ்வர வழிபாடு வழிபாடு பண்ண முடிஞ்ச வரைக்கும் தகப்பனாரை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளலாம். உங்கள் பேரை உங்கள் உங்கள் கல்யாணத்தை பார்த்து உங்கள் பேரம்பேத்தியை பார்க்குற வரைக்கும் இருப்பாங்க. இல்லைன்னா என்ன சொன்னாலும் இருக்க மாட்டாங்க.
ஓகேவா? அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு விருச்சிக லக்கணம். விருச்சிக லக்கணத்திற்கு ஒன்பது கூடையவன் பாதகாதிபதி அப்படின்னு சொன்னால் தாயே பாதகாதிபதியாக வருவாள், கடகமே பாதகாதிபதி. அப்போ விருச்சிக லக்கணத்தில் பிறந்த பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் என்ன சொல்கிறான்னா வந்து எங்கடா எப்போ கல்யாணம் முடியுது என்ன சார் தாயை விட்டு பிரிஞ்சிடணும். அப்போ தாய் பெண்களுக்கு, பெண் குழந்தைகளுக்கு தாய் கண்டிப்பாக தேவை. ஆண் குழந்தைகள் அதிகமாக கல்யாணத்துக்கு பிறகு தாரத்தை முக்கியத்துவம் கொடுத்துறதுனால எங்கேயும் இருக்கும். அப்போ இதில் இந்த ஸ்திரலக்கணம் விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்த பெண்கள் வந்து அதிகமாக பாதிக்கப்படுவது தாயால் தான் பாதிக்கப்படுவார்கள். ஒரு பேறுகாலம் நல்லது கெட்டதுகளுக்கெல்லாம் தாயை வச்சு தான் பார்க்கணும், வேறு பண்ண பண்ணி பண்ண முடியாது. அப்போ என்ன சொல்கிறான்னா உங்களுடைய தாய் வந்து இளம் வயதில் விதவையாகக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை இது உருவாக்கிடும். எப்படி நான் வந்து என்ன சொன்னால் அப்பா இருந்தால் தானே அங்கே பாதகம் என்பது ஒன்பதாம் இடம் பாதகம் என்பது தகப்பன் போய்விட்டால் என்ன சொன்னால் தாய் வந்து விதவை, அந்த மாதிரி ஒரு ஆதிபத்தியத்தை இது கொடுத்துரும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தகப்பனும் அழியக்கூடாது, தாயும் நீண்ட நாள் இருக்கணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன செய்யணும்னா ஏதாவது ஒரு பிரபலமான அம்மன் கோவிலை வந்து நீங்கள் கையில் எடுத்துடணும். அந்த பிரபலமான அம்மன் கோவில் என்று சொல்லக்கூடியது எந்த கோவிலாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஜலக்கரையில் இருக்கணும். அப்போ ஜலக்கரையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து கேரளாவில் இருக்கின்ற தெய்வங்களில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஏதாவது ஒரு தெய்வம் வந்து என்ன சொன்னால் ஜலக்கரை மீன்குளத்தி பகவதி அம்மன் என்று சொல்லி ஒன்று இருக்கிறது என்று நினைக்கிறேன். அந்த மீன்குளத்தி பகவதி அம்மன் கோவில் வழிபாடு இந்த விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் வந்து பண்ணுவது தன்னுடைய தகப்பன் ஒன்பது கூடிய பாதகாதிபதி ஆதிபத்தியமுடைய தோஷத்தை சந்திரனுடைய தோஷத்தை போக்கக்கூடிய சக்தி உடையது. அதனால் விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் தாய் சார்ந்த பிரச்சனைகளில் பாதகத்தை அனுபவிப்பார்கள். ஒரு கால் தாய் இருந்தும் தமக்கு உதவி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கலாம். அல்லது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தகப்பனே தகப்பனே என்ன சொல்ற ஒன்பது குடையவனே தாய் ஸ்தானாதிபதியாக வருகின்ற காரணத்தினால் இவர்களுடைய அன்பு பாசத்திற்கு வந்து இயங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக வரும். அதனால் வந்து க கேரளாவில் இருக்கின்ற என்ன சொன்னால் மீன்குளத்தி பகவதி அம்மன் கோவில் பக்கத்தில் வந்து அந்த ஏரிகள்லாம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஒரு தடவை போயிருக்கிறேன் போயிருக்கேன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து என்ன சொல்கிறேன்னா பெண் தெய்வ வழிபாடை வந்து நீங்கள் பண்ணிக்கொண்டீர் என்று சொன்னால் அதுவும் கரைகளில் வந்து ஜலக்கரைகளில் இருக்கின்ற பிரசித்தி பெற்ற கோயில்களை வந்து வருடம் ஒரு முறை நீங்கள் போய் வந்தீர்கள் என்று சொன்னால் ஒம்பது கூடிய பாதகாதிபத்தியம் என்று சொல்லக்கூடிய அந்த சந்திரன் சந்திரன் சார்ந்த விஷயமும் தகப்பன் சார்ந்த விஷயத்திலிருந்து நீங்கள் தப்பிக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு பிரச்சனை கண்டிப்பாக உண்டு.
அதற்கடுத்து ஏன்னா அந்த அங்கே வந்து விருச்சிக லக்கணத்துக்கு உங்கள் லக்கணாதிபதி அங்கே போய் நேசமாயிடுவார், அப்போ மைனஸ் ஆயிரும். அதற்கடுத்து கும்பலக்கணம். கும்பலக்கணத்திற்கு வந்து ஒம்பது குடையவன் பாதகாதிபதி யார் என்று சொன்னால், ஒம்பது குடையவன் பாதகாதிபதி என்று சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா வந்து காலபுருஷருடைய ஏழாம் இடமே ஒம்பது குடைய பாதகாதிபதி. அப்போ கும்பலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு நமக்கு பிரச்சனை என்று சொல்லக்கூடியது ஒன்று, தகப்பன் நாள் பிரச்சனை இல்லை என்று சொன்னால் களத்திரத்தால் பிரச்சனை உண்டு. களத்திரத்தால் எப்படி பிரச்சனை உண்டு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நீங்கள் ஆணாக இருந்தால் மாமனார் வீட்டில் போய் சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். அங்கே சொத்து பத்துகள் கிடக்கும், அங்கே சொத்து பத்துகள் கிடக்கும், ஆண் வாரிசு இருக்காது. அப்போ அங்கே போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய பிரைட்னஸை வந்து இழந்துருவீங்க. அப்படி இல்லை என்று சொன்னால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்கள் உங்களுக்கு கல்யாணம் முடிகிற வரை வந்து உங்கள் அப்பா இருப்பாரா அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறியான விஷயம், கேள்விக்குறியான விஷயம். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு விதத்தில் கலத்திரத்தால் பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையே ஏற்படும். ஏன்னா அந்த ஒன்பதாம் இடத்துல வந்து சூரியன் நேசமாயிடுறார், சூரியன் நேசமாயிடுறார். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து களத்திர வாழ்க்கையில் வந்து அந்த ஒன்பதுக்குடைய பாதகாதிபதி பாதகாதிபதி வந்து சுக்கிரனாக இருக்கிற காரணத்தினால களத்திர வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விதத்தில் வந்து பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகளோ அல்லது தகப்பனார் வந்து உங்களுக்கு சீக்கிரமாக விசா வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளோ உருவாக்கக்கூடிய தன்மைகள் அங்கே இருக்கின்ற காரணத்தினால் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா வந்து கும்ப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் வருடம் ஒரு முறை கண்டிப்பாக ஸ்ரீரங்கம் சென்று ஸ்ரீரங்கம் சென்று வியாழக்கிழமை நைட்டு தங்கி வெள்ளிக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு காவிரியில் குளிச்சுட்டு ரெங்கநாதர் தரிசனம் பண்ணுவதனாலையும் கும்ப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் உங்களுடைய இந்த மாதிரி வந்து தகப்பனார் சார்ந்த விஷயத்தில் ஸ்திரலக்கணத்திற்கு ஒன்பது குடையவன் பாதகாதிபதி என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். மனைவி வந்த பிறகு மனைவி வந்த பிறகு உங்களுடைய தகப்பனார் வந்து டம்மியாகக்கூடிய ஒரு சூழ்நிலைகளும் கண்டிப்பாக உருவாகும். அப்போ இது தகப்பனும் முக்கியம், தன் தன்னுடைய கல்யாணம் தன்னுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் அவர்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு போகிறதுக்கு உண்டான ஒரு ஆதிபத்தியத்தில் தான் எல்லா எண்ணங்களும் இருக்கும். அது பாதகமாக இருக்கிறது. அதே சமயத்தில் தகப்பன் நீண்ட ஆயுளோடு இருந்து மகன் திருமண வாழ்க்கையில் வந்து நிம்மதி இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை தகப்பனார் பார்க்க வேண்டிய சூழ்நிலைகள் வந்துடும். அப்போ இதுக்கு இந்த ரெண்டையும் சமநிலைப்படுத்தணும்.
ரெண்டையும் சமநிலை. நம்மளுடைய வாழ்க்கையில் திருமணமும் நல்லா இருக்கணும், தகப்பனாரும் கொஞ்சம் ஓரளவு நம்மளுடைய திருமணம் குழந்தைகளை பார்த்து விட்டு அவங்க போகிற சூழ்நிலைகளை இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமானை வழிபாடு பண்ணி வருடம் ஒரு முறை என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன அந்த தச்சு வேலை பார்க்குற ஆசாரிக்கு வந்து சுத்தியல் வருஷம் ஒரு முறை ஐப்பசி மாதம் சித்திரை நட்சத்திரம் அன்று பண்ணி வந்தீர்கள் என்று சொன்னால் இந்த தகப்பனை காப்பாற்றுவதற்குண்டான ஒரு ஆதிபத்தியம், திருமணத்திலும் பிரச்சனை வராமல் தகப்பனும் அந்த திருமணத்தை பார்க்கணும். திருமணமான பிறகு தகப்பனார் மரணமாயிடக்கூடாது, அல்லது திரு தகப்பனார் நன்றாக இருந்து ஆயுளோடு இருந்து நம்மளுடைய திருமண வாழ்க்கையிலும் குழப்பம் வந்துடக்கூடாது. இந்த மாதிரி தான் அது வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெச்சிங் பண்ணும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக ஸ்ரீரங்க வழிபாடு பண்ணுங்கள். அப்போ ரிஷபலக்கணத்திற்கு தொழிலும் தகப்பனும். நீங்கள் படகு நல்ல பயங்கரமான நல்ல உத்தியோகத்துக்கு போயிட்டேன்னு உங்கள் அப்பா விட்டு அதை பார்க்கறதுக்கு விரும்ப மாட்டார். தொழில் கொஞ்சம் சுமாராக இருக்குது, அப்பா ரெண்டு ஆயுளோடு இருப்பார். ஏன்னா அங்கே அது காலபுருஷனுடைய பத்தாம் இடம். அதே சமயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சிம்மலக்கணத்திற்கு காலபுருஷனுடைய லக்கணாதிபதியே அங்கே சூரியன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உச்சம். அதே சமயத்தில் சிம்மலக்கணத்தில் பிறந்தவனுக்கு ஒன்பது குடையவன் பாகிஸ்தான் அதிபதியாக இருந்தாலும் அந்த இடத்துல சூரியன் உச்சம். அப்போ ரெண்டு கத்தி, ரெண்டு உரையில் ஒரு கத்தி. அப்போங்கும்போது என்ன சொல்கிறான்னா ரெண்டு பேருமே டாம்பிகமான ஆள்களாக வெளி உலகத்திற்கு வலம் வர முடியாது. அப்போ அப்பா வந்து சைனிங்காக இருந்தாருன்னா பிள்ளை டம்மி, பிள்ளை சைனிங் ஆச்சுன்னா அப்பா டம்மி. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா முருகப்பெருமான் வழிபாடு பண்ணும் பண்ணு பண்ணணும். அப்படி முருகப்பெருமான் வழிபாடு பண்ணி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா சிம்மலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் யாராவது ஒரு நபருக்கு வந்து என்ன சொன்னான்னு இனாமாக ஒரு ரெண்டு சென்ட் அல்லது மூணு சென்ட் இடம் வந்து எழுதி கொடுத்துரும். இனாமாக எழுதி கொடுத்துடணும். இல்லை உங்களுக்கு ஒரு உங்கள் பூர்வீக ஊரில் வந்து ஏதாவது ஒரு பழைய வீடு இருக்குது, யாரோ வந்து ஒரு ஏழைபாலை வந்து என்ன சொல்ற ரொம்ப கஷ்டப்படுறான்னா அந்த வீட்டை வந்து நீங்கள் தானமாக கொடுத்துட்டீங்கன்னு வைங்க, பணம் வாங்காமல் கொடுத்துட்டீங்கன்னா வைங்க, உங்கள் அப்பாவும் நல்லா இருப்பார், நீங்களும் நல்லா இருப்பீங்க. அதே சமயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து விருச்சிக லக்கணத்திற்கு வந்து தாயே பாதகாதிபதி, நம்ம லக்கணாதிபதி அங்கே போய் நீசமாயிரும். அப்போ என்ன சார், தாய் வந்து விதவையாயிடக்கூடாது, அதே சமயத்தில் நம்மளும் பாதிப்பு தன்மையில் வரக்கூடாது. அப்போ என்ன சொ என்ன என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறாங்க, ஒரு வலிமையான அம்மன் கோவிலுக்கு வந்து என்ன அம்மன் கோ கோவிலுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து என்ன செய் என்ன என்ன செய்யணும்னா ஒரு ஸ்திரமான தான பொருள். அப்போ ஸ்திரமான தான பொருள் வந்து என்னது? ஒரு அம்மன் கோயிலுக்கு வந்து ஸ்திரமான தான பொருள் என்ன எடுத்து வைக்கலாம், அந்த கோவிலில் வந்து என்ன இல்லை அப்படின்னு சொல்லி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கேட்டு ஒரு ஸ்திரமான அதே சமயத்தில் பிரசித்தி பெற்ற கோயிலாக இருக்கணும். அந்த கோவிலுக்கு ஏதாவது என்ன சொல்கிறான்னா அந்த பெண் தெய்வத்திற்கு நித்தமும் பயன்படுகின்ற மாதிரி ஒரு பொருளை தானம் பண்ணணும். அதற்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா கும்பலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன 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 சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக வந்து என்ன என்ன செய்யணும்னா இந்த மாதிரி கலத்திரம் முக்கியமாக தகப்பன் முக்கியமாங்கிற கேள்விக்குறி அங்கே வரும். தகப்பனும் முக்கியமே கலத்திரமும் முக்கியமே அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிடுறேன். கும்பலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் ஏதாவது ஒரு கோவிலுக்கு துலாபார தெராசு இருக்குது பார்த்தீங்களா? துலாபார தெராசு எல்லா கோயிலையும் இருக்கும். அதாவது துலாபாரம் என்பது என்ன சொன்னால் இடைக்கிடை வந்து பொருள்களை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் இல்லையா? அந்த தெராசை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு கோவிலுக்கு ஒரு கோவிலுக்கு எந்த கோவிலாக இருந்தாலும் சரி அந்த கோவிலுக்கு இல்லை ஸ்ரீரங்கத்துக்கே துலாபாரம் துலாபாரம் தராசு பெரிய தராசாக நீங்கள் வந்து தானம் செய்து விட்டீர்கள். தானம் செய்து ரசீது வாங்கிடணும், அவ்வளோதான். வாங்கிவிட்டீர்கள் என்று சொன்னால் இந்த ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் உண்மையாகவே ஒரு பாதிப்பை அடைவார்கள். அந்த பாதிப்புகளுக்கு இதுதான் தீர்வு. இதை நடைமுறைப்படுத்துங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து உங்கள் அப்பா நீண்ட ஆயுளோடு இருப்பதற்கு இதுதான் வழி. நீங்களும் நல்லா இருக்கணும், உங்கள் அப்பாவும் நல்லா இருக்கணும், உங்கள் தொழிலும் நல்லா இருக்கணும், அதே சமயத்தில் உங்கள் கலத்திரமும் நல்லா இருக்கணும், நீங்களும் பிரபலமாக இருக்கணும், உங்கள் அப்பாவும் பிரபலமாக இருக்கணும், உங்கள் அம்மாவும் நல்லா இருக்கணும். நீங்களும் என்ன சொல்கிறேன்னா வந்து கலத்திர வாழ்க்கையில் வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்கணும். இதுதான் இதற்கு தீர்வு. இது எனக்கு தெரிந்த அறிவால் நான் உங்களுக்கு வந்து இதை சொல்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிற இதனால் இரவு இப்போ பதினொன்னே கால் மணி இந்த வீடியோ நான் பேசிகிட்டு இருக்கும்போது அதனால் வந்து என்ன சொல்கிறேன்னா படிங்க. கண்டிப்பாக இதெல்லாம் இதை பார்த்து நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளை சால்வ் பண்ணி கொள்ளுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.